முருகனின் அருளால் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்குங்கள். நம் வாழ்வில் ஏற்படும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண முருகப்பெருமானின் வேல்மாறல் மந்திரத்தில் சில குறிப்பிட்ட வரிகளுக்கு அலாதி சக்தி இருப்பதாக நீங்கள் அறிவீர்களா? மன நிம்மதிக்கும் எடுத்த காரியத்தில் வெற்றிக்கும் நாம் சொல்ல வேண்டிய அந்த 3 வரிகள் எவை? வாருங்கள், அதன் தெய்வீக ரகசியத்தை பார்ப்போம். பம்பன் சுவாமிகளால் அருளப்பட்ட வேல்மாறல் முருகப்பெருமானின் வேலின் மகிமையை போற்றும் சக்தி வாய்ந்த பதிகம். இந்த பதிகத்தின் மூல மந்திர சக்கர முறையில் வேலின் 3 பெரும் சக்திகளான தீமைகளை அழிக்கும் ஆற்றல், பிணிகளை நீக்கும் சக்தி மற்றும் சகல நன்மைகளையும் அருளும் பெருமை ஆகியவற்றை மனமுருகி தியானிப்பதே எந்த பிரச்சனையையும் தீர்க்கும் அந்த தெய்வீக ரகசியம். வேல் என்பது முருகப்பெருமானின் ஞான ஆயுதம். அறியாமை, அகங்காரம், ஆணவம் போன்ற தீய சக்திகளை அழித்து மனதிற்கு தெளிவையும் அமைதியையும் வழங்க வல்லது. இந்த 3 சக்தி அம்சங்களை நாம் மனதில் இருத்தி வேல்மாறல் சக்கரமுறை உச்சாடனம் செய்யும் போது வேலின் அதிர்வும் நம் பக்தியின் ஆழமும் இணைந்து அனைத்து தடைகளையும் தகர்த்து விடுகின்றன. ஆகவே உங்களின் எந்தவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேல்மாறலை முழுமையாகவோ அல்லது அதன் சாராம்சமான இந்த 3 அம்சங்களை மனமுருகி தியானித்தோ பாராயணம் செய்யுங்கள். தூய மனதுடனும் ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் செய்யப்படும் பிரார்த்தனைக்கு முருகப்பெருமான் நிச்சயம் செவி சாய்ப்பார். முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வாழ்வில் புதிய சாகசங்கள் காத்திருக்கின்றன. அதை காண விரும்புகிறீர்களா?